விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பரப்புரை தீவிரமடைந்திருக்கு. அங்கு அதிமுக தேர்தலை புறக்கணித்திருப்பதன் காரணமாக அதிமுகவுடைய வாக்கு யாருக்கு அப்படின்ற யுக்தி பல்வேறு கட்சிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருது. அது கடந்த வாரத்திலிருந்து நிகழ்வுகள் தொடங்கிய நிலையில இப்போது ஒரு கிளாரிட்டி கிடைத்திருக்கா அப்படின்றது தொடர்பான ஒரு அண்மை தகவலுடன் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், கள விவரம் என்ன? சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவடைந்து விட்டது. மூத்த அமைச்சர்கள் அங்கு பரப்புரையில் ஈடுபட்டு வராங்க. அதிமுகவுடைய நிலைப்பாடு கிரவுண்ட்ல எப்படி எதிரொலிச்சிருக்கு? பாமகவுடைய பரப்புரை எப்படி இருக்கு?
விக்கிரவாண்டி தேர்தல் களம் தற்பொழுது சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. பாமக, திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வர்றாங்க. இதுல வந்து அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருப்பது ஒரு முக்கியத்துவம். அதாவது இந்த அதிமுகவுடைய வாக்கு யாருக்கு செல்ல போகிறது என்ற ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. குறிப்பாக பாமக வேட்பாளர் ஆதரித்து பேசும்போது அன்புமணி ராமதாஸ் அதிமுகவுடைய வேட்பாளர், அதிமுகவுடைய வாக்குகள் வந்து தங்களுக்கு தான் வரும் என்றும் அதே நேரத்தில் எங்களை ஆதரிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை தெரிவித்திருந்தார். அதே போல நாம் தமிழர் கட்சியும் அதிமுக, தேமுதிக போன்ற தேர்தலை புறக்கணித்திருக்க கட்சியுடைய வாக்குகள் தங்களுக்கு வரும் என்ற சீமானும் பேசியிருந்தார். அதே நேரத்தில் திமுகவும் அதிமுகவுடைய வாக்கை குறிவைத்திருக்கிறது. குறிப்பாக அதிமுக உடைய காமன் வாக்காளர்கள் வந்து எங்களைத்தான் ஆதரிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை அமைச்சர்கள் தெரிவித்து வர்றாங்க. தொடர்ந்து பிரச்சாரம் தீவிரமாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டா இருக்காங்க. டிடிவி தினகரன் மற்றும் OPS உள்ளிட்ட அதிமுகவை சார்ந்த தலைவர்களும் இன்றைய தினம் பாமக வேட்பாளரை ஆதரித்து பேசுவதால் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மூன்று பேரும் மூன்று கட்சிகளும் மூன்று விதமான வியூகங்களை வகித்து தற்பொழுது அதிமுக வாக்குகளை குறிவச்சிருக்காங்க. குறிப்பாக மற்ற சமூக வாக்குகள் வந்து தங்களுக்கு தான் விழுகும் என்ற அடிப்படையில் திமுக ஒரு வியூகத்தையும், அதே போல அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூக வாக்குகள் பாமகவுக்கு அதை கவரக்கூடிய வகையில பாமக ஒரு வியூகத்தை அமைத்தும், நாம் தமிழர் கட்சி அதிமுகவில் இருக்கக்கூடிய பெண்கள் இளைஞருடைய வாக்குகள் தங்களுக்கு தான் தங்களுடைய வேட்பாளர்களை ஆதரிப்பார்கள் என்ற மூன்று கட்சிகளும் அதிமுக வாக்காளர்களை கவருவதற்கு ஒரு மூன்று விதமான வியூகங்களை அமைத்து தீவிரமான தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வர்றாங்க. தேவப்பிரியன்.
ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய நிலையில் அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பதிவு பண்ணி கோகுல், உங்களுடைய தகவலுக்கு நன்றி. அடுத்ததாக.